இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சங்கீதம் 66 12உடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது. Psalm 66, the latter part of verse 12. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமென். இவர்கள் சொல்கிறார்கள், ஆண்டவரே, நாங்கள் செழிப்பான இடத்துக்கு நீர் எங்களை கொண்டு வருவதற்கு முன்பாக நாங்கள் தீயையும் தண்ணீரையும் கடந்த அந்த அனுபவத்தை பெற்றிருந்தோம். அப்படி இருந்தும் நீர் எங்களை கடந்து வந்த பிற்பாடு எங்களை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டீர். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கா? எனக்கு அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கு. ஒரு பிரேக் த்ரூ உண்டாவதற்கு முன்பாக, அல்லது நான் கேட்ட ஜெபத்துக்குரிய பதிலை நான் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக, அல்லது எனக்கு ஒரு ப்ரமோஷன், ஆவிக்குரிய ரீதியில ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு முன்பாக இப்படிப்பட்ட அனுபவங்கள் நடந்திருக்கிறது. தீயை கடந்து வருகிற அனுபவங்கள், தண்ணீரை கடந்து வருகிற உபத்திரவமான அனுபவங்கள் எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கும்போது நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். எதற்கு சந்தோஷப்பட வேண்டும்? Something big is going to happen in my life. எனக்கு ஒரு ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையிலே வரப்போகிறது. ஆண்டவர் ஏற்கனவே நான் கொடுத்த ஜெபித்த ஜெபத்துக்கு பதிலை அவர் வெளி ரிலீஸ் பண்ணி விட்டார். அதை நான் பெற்றுக்கொள்ளாதபடி இப்படிப்பட்ட காரியங்களை பிசாசு என்னுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். ஆண்டவர் நமக்கு பரீட்சை வைக்கிறார். There's no promotion without test. ஆண்டவருக்கு நாங்கள் நம்ப தகுந்தவர்களா என்று ஆண்டவர் நம்மை சோதித்து பார்க்கிறார். இந்த பாத்திரங்கள் உபயோகிக்க கனத்துக்குரிய பாத்திரங்களா, உபயோகிக்கக்கூடிய பாத்திரங்களா என்று ஆண்டவர் நம்மை சோதித்து பார்க்கிறார். அது நல்லது. பிசாசு நம்மை டெம்டேஷனுக்குள் வழி நடத்துகிறான், சோதனைக்கு உட்படுத்துகிறான். அதை தவிர அவன் செய்கிற அடுத்த காரியம், ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு தீயை கடந்து போகிற அனுபவம், தண்ணீரை கடந்து போகிற அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். அப்படியானால் என்ன? உபத்திரவங்களை, பாடுகளை, பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து நாமவே போதும் ஆண்டவரே, இது வேண்டாம் எனக்கு என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளுகிறான். எலைஜாவை போல, போதும் ஆண்டவரே, என்னை விட்டுவிடும் ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நம்மை தள்ளுகிறான். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீரையும் தீயையும் கடக்கிற அந்த அனுபவத்துக்கு போகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும்.
என்ன சந்தோஷப்பட வேண்டும்? ஒரு பெரிதான ஆசீர்வாதம் எனக்கு ஏற்கனவே ஆண்டவர் கொடுத்து விட்டார். அதை நான் எடுக்க போவதற்கு எனக்கு கொஞ்ச நேரமே இருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் அது என்னுடைய கைக்கு வரப்போகிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்காக பிசாசு இந்த காரியங்களை செய்கிறார். இதை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளாக போகும்போது நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். நீங்கள் பிசாசுக்கு நன்றி சொல்வீர்கள். Thank you, ஏன்னா நீ எனக்கு சொல்லி இருக்கிற something big is going to happen in my life. I going to receive the big blessings because God released that blessings. அதை தடுத்து நிறுத்துவதற்காக பிசாசு இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். இப்படியான சம்பவங்கள் வரும்போது இதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மனநிலை சரியாக இருக்கும். உங்களுடைய மனநிலையை சரியாக நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் வெகு சீக்கிரத்திலே நம்முடைய கைகளுக்கு கிடைக்கும். ஆனால் நம்முடைய மனநிலை நாங்கள் நம்முடைய அவிசுவாசத்தை கொண்டு வருகிறதாகவோ அல்லது ஆண்டவரை பற்றி முறுமுறுக்கிறதாகவோ இருக்கும் என்று சொன்னால், என்ன ஆண்டவரை இப்படி நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன், ஜபிக்கிறேன், பக்தியாக வாழ்கிறேன், சபைக்கு போகிறேன், ஆனாலுமே இந்த பாடுகள் என்று நீங்கள் உங்களுடைய முறுமுறுக்க தொடங்கினீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரை குறை சொல்ல தொடங்கினீர்கள் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதற்காகத்தான் பிசாசு இப்படிப்பட்ட அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த போது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அந்த நட்சத்திரத்தை கண்டு நான் இந்த பிள்ளையை பார்க்க வந்தோம். அந்த நட்சத்திரத்தை அவர்கள் பார்த்தவுடன் அவர்களுக்கு தெரியும், யாரோ ஒரு அவர் சொல்றார்கள் ராஜா பிறந்திருக்கிறார், அவர் ராஜாதி ராஜா. அந்த நட்சத்திரத்தை பார்த்தவுடன் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், இது சாதாரண குழந்தை அல்ல, இந்த குழந்தை விசேஷித்தமான குழந்தை. எப்படி அவர்கள் அறிந்து கொண்டார்கள்? அவர்கள் வான நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்கிறவர்களாயிருந்தார்கள். அவர்கள் அதை அறிந்து கொண்டார். அதே போலத்தான் பிரியமானவர்களே, நமக்கு ஒரு காரியம் ஆசீர்வாதம் வெளிவருகிறது என்று சொன்னால் பிசாசு அது ஆவிக்குரிய மண்டலத்தில் அவனுக்கு தெரிகிறது. ஆண்டவர் அடுத்து செய்ய போகிற இந்த காரியத்தை வெளி விட்டு விட்டார். இந்த காரியம் இந்த மகளுடைய மகனுடைய கையில போய் கிடைக்க போகிறது. அது கிடைத்தால் தன்னுடைய ராஜ்யத்துக்கு அது நஷ்டம். அது கிடைத்தால் அவர்கள் அடுத்த நிலைமைக்கு போய்விடுவார்கள், ஆசீர்வாதமாக இருந்து விடுவார்கள். அதற்கு முன்பாக நான் அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இதே காரணத்தோடு பிசாசு இந்த தண்ணீரையும் தீயையும் கடந்து போகிற அனுபவங்களை நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நான் முதல்ல சொன்னது போல இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வரும்போது நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய பிரேக் த்ரூ பக்கத்திலே இருக்கிறது. உங்களுடைய ஜெபத்துக்குரிய பதில் வந்து விட்டது. நீங்க கேட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்து விட்டார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கேட்டீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு அடுத்த நிலைக்கு உங்களுடைய ஆவிக்குரிய நிலைமைக்கு ஆண்டவர் மாற்றி விட்டார்.
அதை தடுத்து நிறுத்துவதற்காக பிசாசு இந்த காரியங்களை செய்கிறார். ஆகையால் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை வரும்போது, நீங்கள் தீயையும் தண்ணீரையும் கடந்து போகும்போது நீங்க நினைக்க வேண்டும், இதோ நான் செழிப்பான இடத்துக்கு நான் போக போகிறேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன், என்னுடைய பிரேக் த்ரூவை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் என் கையிலே வரப்போகிறது. இப்படியாக நீங்கள் நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஆமென். ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.